உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். குப்பை வண்டி விதி, the law of garbage truck. ஒரு அரசு அதிகாரி அவசரமாக ரயில்வே ஸ்டேஷன் புகை வண்டி நிலையத்திற்கு செல்வதற்காக ஒரு டாக்ஸியை அழைத்து அவர் அந்த டாக்ஸியில் பயணம் சென்று கொண்டிருக்கிறார். சென்று கொண்டு இருக்கும்போது இவருக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கும் டாக்ஸி திடீரென சிக்னல் போடாத ஒரு இடத்தில் ஒரு யூட்டர்ன் அடிக்கிறது அடிக்கிறதுக்காக உடனே ஒரு யூட்டர்ன் அடிக்கிறாங்க. முன்னாடி போயிட்டு இருக்க கார். இதை சற்றும் எதிர்பார்க்காத நம் டாக்ஸி டிரைவர், அதிகாரியுடன் சென்று சென்று கொண்டிருக்கும் டிரைவர் உடனே காரின் பிரேக்கை அழுத்தி சடன் பிரேக் அடித்தும் ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி அந்த முன்னாடி போகிற காருக்கு பின்னாடி இந்த கார் நிற்கிது. தவறை செய்த முன்னால் போய்கிட்டு இருந்த கார் டிரைவர் உடனே வெளியே அவரை பார்த்து, நீலாம் மனுஷனா, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுதா, இப்படித்தான் பண்ணுவியா, அப்படி இப்படின்னு சராமாரியான வார்த்தைகளை அள்ளி வீசுகிறார், கொட்டுகிறார். அதிகாரியை கூட்டிக் கொண்டு சென்று கொண்டிருக்கும் நமது டிரைவர் ரொம்ப நிதானமாக ஒரு அழகாக ஒரு புன்னகை புரிந்து கொண்டு நன்றி என்று சொல்லி மறுபடியும் அதிகாரியை ரயில்வே ஸ்டேஷன் சென்று கொண்டு விடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த அதிகாரிக்கு ஒரே ஒன்றுமே புரியலை. என்னப்பா மனுஷன் நீ, எதுவுமே உனக்கு இல்லையா, ஏன் இப்படி இவ்வளோ தூரம் வந்து அவன் தவறு செய்து விட்டு உன்னை வந்து அனாவசியமான வார்த்தையில பேசுறான். ஆனால் ஒரு அவனை வந்து ஒரு உன் வார்த்தையினால வந்து அசிங்கமா நீ பேசலனால கூட நீ செஞ்சது தப்புன்னு ஏதோ ஒரு வார்த்தையில நீ சொல்லியிருக்கலாம்ல, எதுவுமே செய்யாம எந்த சுரணையும் இல்லாத மாதிரி அப்படி சிரிச்சுக்கிட்டு கை கட்டுறியே, ரொம்ப அதிசயமா இருக்கியா அப்படின்றார். இப்பதான் வர்றாரு நம்மளோட டாக்ஸி டிரைவர். குப்பை வண்டி விதி, the law of garbage truck, அந்த கதையை அதோட விதி. ஐயா, நான் அந்த மாதிரி ஏன் செய்யலை அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய குப்பை வண்டி மனிதர்கள் இருக்கிறாங்க.
அவங்க வீட்டிலேயோ இல்லை வெளியவோ நிறைய பேர்த்துக்கிட்ட தவறான மனதுக்கு ஏற்றுக்கொள்ளாத வார்த்தைகளையும் கோபம், வெறுப்பு, விரக்தி அனைத்திலையும் கலந்து அவங்களோட மனநிலையில வந்து குப்பைகளை வந்து ஃபுல்லாக ஏற்றி வச்சிருப்பாங்க. அது அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியாத ஒரு சூழலில் போயிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நபர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் கிடைக்கும் போது இல்லை மாட்டும் போது அந்த குப்பையை பூரா சராமரியாக நம்மகிட்ட அள்ளி கொட்டிடுவாங்க. நாமும் அதற்கு எதிர் திசையிலிருந்து அதே வார்த்தைகளை திருப்பி கொடுத்து அந்த குப்பைகளை பூரா நம்மேல் ஏற்றிக்கொண்டோமானால் நம் வீட்டிலேயோ இல்லை வெளியில் சந்திக்கும் ஒரு நல்ல மனிதர்களிடத்திலேயோ சமுதாயத்தில் எத்தனையோ பேர்களை சந்திக்கிறோம், அவர்களிடம் அந்த குப்பையை இறக்கி வைக்க நாம் முயற்சி செய்வோம், நடத்தியும் விடுவோம். அப்போது அந்த இடம் வந்து ஒரு பெரிய போர்க்களமாக தான் இருக்கும். பேச்சுக்கு பேச்சு மேலே மேலே செல்லும் போது ஒரு பெரிய போர்க்களமாக நடந்து நம்மளுடைய பெயர் நாறிப்போகும். அதனால்தான் நான் சிறு புன்னகை மற்றும் வைத்து அடுத்து உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறேன் என்றார். அதிகாரிக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி. ஒரு டிரைவரிடம் இருக்கும் எவ்வளவு பெரிய சிந்தனை, அப்படி அவர் மனநிலையில் இருக்கும், அந்த டிரைவரோட மனநிலையில் இருக்கும் சிந்தனை நுணுக்கத்தை புரிந்து கொண்டு பிரமித்தார். ஆம் நண்பர்களே, நாமும் பல இடங்கள், பல சமுதாயங்கள், எவ்வளவோ மனிதர்களை சந்திக்கிறோம். ஒரு நாள் போயிட்டு நம்ம உள்ள வர்றதுக்குள்ள எவ்வளோ மனி மனிதர்களை சந்திக்கிறோம். அவர்கள் பேசும் விரக்தியான வார்த்தை, கோபமான வார்த்தை, அசிங்கமான வார்த்தைக்கு நாமும் எதிர்பதில் அதே மாதிரி கொடுத்து கொண்டே இருந்தோம் என்றால் நாமும் இந்த குப்பை வண்டி ஆகிவிடுவோம். அதனால் ஒவ்வொரு சமுதாயத்திலும் நம்ம சிந்தனைகளை, நம் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் மனிதர்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். எதிர்வினையாக செயல்படும் மனிதர்களை புறக்கணிப்போம். வாழ்க்கையில் பத்து சதவீதம் நாம் உருவாக்கும் விதம், தொண்ணூறு சதவீதம் நாம் அந்த இடத்தில், அந்த நிலையில், அந்த சூழ்நிலையில் அந்த பேச்சுகளை நாம் எடுத்துக்கொள்ளும் விதமே. இனிய பயணமாக நம் வாழ்க்கையில் என்றும் செல்லும் விதமாக சிறப்பாக செயல்படுவோம். நன்றி. நான் உங்கள் Thoorigai.